மார்த்தாண்டம் அருகே இளம்பெண்ணுடன் தனிமையில் இருந்த வீடியோவை கணவருக்கு அனுப்பி மிரட்டல். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள கல்லுத்தொட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய இளம்பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். வாழ்வச்சகோஷ்டம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரான்சிஸ், வயது நாற்பத்தாறு. இவர் நெல்லை மாவட்டத்தில் கல்குவாரி நடத்தி வருகிறார். இவரது கல்குவாரியில் அந்த இளம்பெண் வேலை பார்த்து வந்தார். அப்போது பிரான்சிஸும் இளம்பெண்ணும் நெருங்கி பழகியுள்ளனர். அதன்படி பிரான்சிஸ் அடிக்கடி இளம்பெண்ணை தனக்கு சொந்தமான விருந்தினர் விடுதிக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். மேலும் அதனை வீடியோவும் எடுத்து வைத்திருந்தார். இதைத் தொடர்ந்து இருவரும் சேர்ந்து தொழில் தொடங்க முடிவெடுத்தனர். இதற்காக இளம்பெண் ரூபாய் மூன்று லட்சமும் ஐந்து பவுன் தங்க நகையும் பிரான்சிஸிடம் கொடுத்துள்ளார். அதன் பிறகு பிரான்சிஸ் தொழிலில் கிடைத்த வருமானத்தை இளம் பெண்ணுக்கு கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நகை மற்றும் பணத்தை இளம்பெண் திருப்பிக் கேட்டுள்ளார். இது பிரான்சிஸுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அதை காட்டிக் கொள்ளாமல் இளம்பெண்ணை தனது குவாரியில் வேலை பார்க்கும் சிராயன்குழி பகுதியைச் சேர்ந்த ராபின் என்பவரின் வீட்டிற்கு வருமாறு அழைத்துள்ளார். அங்கு வைத்து பணத்தையும் நகையையும் தருவதாக பிரான்சிஸ் கூறியுள்ளார். அதன்படி இளம்பெண் ராபினின் வீட்டிற்கு சென்றுள்ளார். ஆனால் அங்கு வைத்து ராபின் இளம்பெண்ணிடம், நீயும் பிரான்சிஸும் உல்லாசமாக இருந்த நாற்பத்தெட்டு வீடியோக்கள் என்னிடம் இருப்பதாகவும் அதை இணையதளத்தில் போடாமல் இருக்க தனது ஆசைக்கு இணங்குமாறு மிரட்டியுள்ளார். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த இளம்பெண் மறுத்துவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். மேலும் பிரான்சிஸின் மனைவி வனஜாகுமாரியும் இந்த சம்பவத்தில் உடந்தையாக இருந்துள்ளார். வனஜாகுமாரி தனது கணவர் பிரான்சிசுடன் இளம்பெண் உல்லாசமாக இருந்த வீடியோவை வெளிநாட்டில் இருக்கும் அவரது கணவருக்கு வாட்ஸ் அப்பில் அனுப்பி வைத்துள்ளார். இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த இளம்பெண்ணின் கணவர் உடனே சொந்த ஊருக்கு புறப்பட்டு வந்துள்ளார். இதுகுறித்து கணவர் இளம்பெண்ணிடம் கேட்டு அடித்து கொடுமைப்படுத்தியுள்ளார். தனது கணவருக்கு இச்சம்பவம் தெரிந்துவிட்டதே என்று இளம்பெண் விரக்தியடைந்தார். இதையடுத்து அந்த இளம்பெண் பிரான்சிஸ் உள்பட மூன்று பேரிடமும் சென்று ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என கேட்டுள்ளார். இதை கேட்ட ராபின், நீ ஒரு முறையாவது எனது ஆசைக்கு இணங்க வேண்டுமென்று அவரது கையை பிடித்து இழுத்து தவறாக நடக்க முயற்சித்துள்ளார். இதையடுத்து அங்கிருந்து தப்பி சென்ற இளம்பெண் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் பிரான்சிஸ், வனஜாகுமாரி மற்றும் ராபின் ஆகிய மூன்று பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகின்றனர்.